ஸோ இப்போ தொடர் வரிசை அப்படியே பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போற எல்லா சம்ஸுமே வந்துட்டு தொடர் வரிசையில, கூட்டு தொடர் வரிசை கிடையாது. அது எப்படி வேணா எப் பெருக்கி இருக்கலாம் அந்த வரிசையை. ஒரு நம்பரை வந்துட்டு பெருக்கி தொடர் வரிசை வந்திருக்கலாம், கூட்டி கழிச்சு எப்படி வேணா இருக்கலாம். ஓகேங்களா? அது தொடர் வரிசையா அப்படின்னு பாக்குறது தான். ஸோ இதுல வந்துட்டு சம்ஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. பின்வரும் தொடர் வரிசைகளில் அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த மூணு உறுப்பு, ஏன்னா முதல் மூணு உறுப்பு கொடுத்துட்டாங்க, அடுத்த மூணு உறுப்பு கேட்கறாங்க. இந்த மாதிரி சம்ஸ் டிஎன்பிஎஸ்சில நிறைய கேட்பாங்க. ஸோ முதல் மூணு உறுப்பு இருக்கு, அடுத்த மூன்று உறுப்பு தான் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல் மூணு உறுப்பு இருக்கு இல்லையா, அடுத்த மூணு உறுப்பு தெரியணும்னா முதல் மூணு உறுப்பு எப்படி எப்படி அமைச்சிருக்காங்க. என்ன நான் சொன்னேன் இல்லையா, தொடர் வரிசைனாலே சம் கனெக்ஷன் அதுல இருக்கும். கனெக்ஷன் இல்லாம ரேண்டம் நம்பர் இருக்காது. ஸோ அப்ப அது என்ன கனெக்ஷன், எது எந்த மாதிரி அடுத்தடுத்த நம்பர் வருது அப்படின்னு தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அடுத்த மூணு நம்ம ஈஸியா போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சம் பாருங்க. Eight comma twenty four comma seventy டூன்னு இருக்கு. ஓகேங்களா? இப்ப எட்டு இருபத்தி நாலு எழுபத்தி ரெண்டு மூணுலயுமே காமனா இருக்குது என்ன, இது எல்லாமே எயித்து டேபிள்ல வருது பாருங்க. ஸோ இப்ப எட்டு எட்டு மூணு இருபத்தி நாலு, அப்போ இது எப்படி எட்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இது என்னது, எட்டு இன்ட்டு மூணு, எட்டு மூணு இருபத்தி நாலு. அடுத்தது இது என்ன, எழுபத்தி ரெண்டு எப்படி வரும், எட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க மூணு வந்திருக்குது, இங்க ஒன்பது வந்திருக்கு. மீதி இந்த எட்டு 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 காமன். எது வித்தியாசப்படுது, மூணு வந்திருக்குது, ஒன்பது வந்திருக்கு. அப்போ மூணுக்கும் ஒன்பதுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு? மூணு அப்படிங்கிறது த்ரீ பவர் ஒன்னு, மூணு ஒன்பதுனா மூணு இன்ட்டு மூணு, அப்ப த்ரீ ஸ்கொயர்டு. ஓகேங்களா? அப்ப இங்க த்ரீ கொடுத்துருக்காங்க, இங்க த்ரீ ஸ்கொயரால மல்டிபிள் பண்ணியிருக்காங்க எட்டை. எட்டை மூணால பெருக்கியிருக்காங்க, அடுத்ததுல எட்டை மூணு ஸ்கொயரால பெருக்கியிருக்காங்க. அப்ப அடுத்ததுல என்ன பண்ணணும், எட்டை மூணு கியூபால பெருக்கணும். புரிஞ்சுங்களா? இங்க எட்டை மூணு பவர் ஜீரோவால பெருக்கியிருக்காங்க, எட்டை மூணு பவர் ஒன்னு, எட்டு மூணு பவர் ரெண்டு அப்படின்னா அடுத்தது என்ன வரும், எட்டு மூணு பவர் மூணு போட்டா என்ன வரும்? அடுத்தது எப்படி பெருக்குவாங்க, எட்டு மூணு பவர் நாலு, எட்டு மூணு பவர் அஞ்சு. ஸோ இதுதான் அடுத்த மூன்று உறுப்பு தெரிஞ்சிருச்சு. இதை சிம்பிளிஃபை பண்ணா நம்பர் கிடைச்சிரும். இப்போ என்ன வரும், eight three into three into three. ஓகேங்களா? அப்போ என்ன வரும், எட்டு மூணு இன்டூ மூணு இன்டூ மூணு, மூணு ஒன்பது, ஒன்பது மூணு எவ்வளோ, இருபத்தி ஏழு. அப்போ எட்டு இன்டூ இருபத்தி ஏழு என்ன வரும், இருபத்தி ஏழு இன்டூ எட்டுன்னு போட்டோம்னா ஏழு எட்டு ஐம்பத்தாறுக்கு ஆறு, பேலன்ஸ் அஞ்சு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு பிளஸ் அஞ்சு என்ன வரும்? இருபத்தி ஒன்று. ஸோ ஆன்சர் என்னது? இரநூத்தி பதினாறு. ஸோ அடுத்தது என்ன? எட்டு இன்டூ எட்டு இன்டூ இருபத்தி ஏழு இன்ட்டு மூணு. ஓகேங்களா? அப்ப என்ன பண்ணலாம்? இதுலயே சிம்பிளா மூணுன்னு போட்டுடலாம். ஸோ உங்களுக்கு புரியுதா? இல்லைன்னா நார்மலா போடணும்னா எட்டு இன்டூ மூணு பவர் நாலு, மூணு இன்டூ மூணு இன்டூ மூணு இன்டூ மூணு இப்படியும் போடலாம். போட்டோம்னா மும்மூணு ஒன்பது, மும்மூணு ஒன்பது, ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்று இன்டூ எட்டு, ஓர் எட்டு எட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு. ஸோ ஆன்சர் என்ன? அறுநூத்தி நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் என்னது? இரநூத்தி பதினாறு, அறுநூத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்த உறுப்பு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இது நீங்களே போடுங்க. ஸோ எட்டு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டுன்னு அஞ்சு வாட்டி அதை போட்டு போடுங்க. ஓகேங்களா? தேர்ட் வேல்யூ கரெக்டாக வருதான்னு பாருங்க. ஸோ அடுத்த சம் பாருங்க. அஞ்சு ஒன்னு மைனஸ் மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிக்கலாமா? அஞ்சு ஒன்னு மைனஸ் மூணு. இதுல என்ன வித்தியாசம் இருக்கு, எப்படி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா? என்ன பண்ணியிருக்காங்க? அஞ்சுல அஞ்சுக்கும் ஒண்ணுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு? அஞ்சுல இருந்து நாலு போனாதான் ஒண்ணு. அப்ப என்ன பண்ணலாம்? அஞ்சு மைனஸ் நாலு, அஞ்சு மைனஸ் நாலு அப்படின்னா ஒண்ணு. ஸோ இது வந்துட்டு அஞ்சு மைனஸ் நாலா இருக்குது. அப்போ அஞ்சு மைனஸ் நாலு ஒண்ணு அப்படின்னா ஒண்ணு மைனஸ் நாலு என்ன வரும்னு பார்க்கலாம். ஒண்ணு மைனஸ் நாலுன்னு போட்டா என்ன வரும்? மைனஸ் மூணு வருமா? ஸோ கரெக்டா வருதா? அப்போ ஒண்ணு மைனஸ் நாலு, ஒண்ணு மைனஸ் நாலு மைனஸ் மூணு. அப்ப அடுத்தது என்ன? உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். மூணு மைனஸ் நாலு, மூணு மைனஸ் நாலு என்ன வரும்? மைனஸ் ஒன்னு. ஸோ மைனஸ் ஒன்னு மைனஸ் நாலு என்ன வரும்? மைனஸ் அஞ்சு. அடுத்தது எப்படி? மைனஸ் அஞ்சு மைனஸ் நாலு. ஓகேங்களா? ஸோ தேர்ட் வேல்யூ என்ன நீங்களே போடுங்க. ஸோ ஆன்சர் என்ன வரும்? சாரி ஒரே நிமிஷம்.
ஸோ ஒன்று மைனஸ் நாலு மைனஸ் மூணு. அப்போ எப்படி என்ன பண்ணணும்? இங்க மைனஸ் மூணு மைனஸ் நாலு. ஸோ மைனஸ் மூணு மைனஸ் நாலுல என்ன வரும்? மைனஸ் ஏழு. அடுத்தது என்ன பண்ணணும்? மைனஸ் ஏழு மைனஸ் நாலு என்ன வரும்? மைனஸ் பதினொன்னு. அடுத்தது மைனஸ் பதினொன்னு மைனஸ் நாலு என்ன வரும்? மைனஸ் பதினஞ்சு. ஸோ ஆன்சர் என்ன? மைனஸ் ஏழு மைனஸ் பதினொன்னு மைனஸ் பதினஞ்சு. ஓகேங்களா? ஸோ புரிஞ்சுங்களா? அந்த மூணு உறுப்போட கனெக்ஷனை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அடுத்தடுத்த உறுப்பு போட்டுடலாம். ஸோ அடுத்த சம் பாருங்க. ஒன்று பை நாலு, ரெண்டு பை ஒன்பது, மூணு பை பதினாறு. ஸோ இது டிவைட்ல இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்னா மேல இருக்கிறது ஃபர்ஸ்ட் என்ன கனெக்ஷன் பார்த்து அதை கண்டுபிடிக்கலாம், அதுக்கப்புறம் கீழே பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நார்மலான நம்பரா தான் இருக்கு. அப்ப அடுத்தது என்ன வரும்? ஒன்று ரெண்டு மூணு. அப்ப என்ன வரும்? நாலு அஞ்சு ஆறு. ஸோ அடுத்தடுத்த நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஈஸியா இருக்கும். அடுத்தது இங்க பாருங்க, நாலுன்னு இருக்கு, ஒன்பதுன்னு இருக்கு, பதினாறுன்னு இருக்கு. இது பார்த்தாலே தெரியுது ஸ்கொயர். டூ ஸ்கொயர் நாலு, த்ரீ ஸ்கொயர் ஒன்பது, ஃபோர் ஸ்கொயர் பதினாறு. அப்ப இங்க என்ன வரும்? Five square. Five square என்ன? இருபத்தஞ்சு. அடுத்தது சிக்ஸ் ஸ்கொயர். சிக்ஸ் ஸ்கொயர் என்ன? முப்பத்தி ஆறு. அடுத்தது செவன் ஸ்கொயர். செவன் ஸ்கொயர் என்ன? Seven seven are forty nine. So இதுதான் வந்துட்டு ஆன்சர். ஸோ புரியுதுங்களா என்ன பண்ணியிருக்காங்க முதல் மூணுலன்னு பார்த்தா அடுத்த மூணு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அடுத்தது பாருங்க, பின்வரும் எண்ணாவது உறுப்புகளை கொண்ட தொடர் வரிசையின் முதல் நான்கு உறுப்புகளை காண்க. இது என்னன்னா அவங்களே ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. இதுல வந்துட்டு எந்த ஃபார்முலா படி போகுதுன்னு நம்மளே கண்டுபிடிச்சோம். இது அதை விட ஈஸி, அவங்களே ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் சம் பாருங்க, பின்வரும் பின்வரும் எண்ணாவது உறுப்புகளை கொண்ட தொடர் வரிசையின் முதல் நான்கு உறுப்புகளை காண்க. ஸோ இங்கிலீஷ்லயும் பார்த்துடலாமா? Find the first four terms. First four terms of the sequences whose nth term are given. ஓகேங்களா? Nth term கொடுத்துட்டாங்க. அப்ப n அப்படின்னா என்ன? ஃபார்முலா கொடுத்துட்டாங்க. ஃபோர் டேர்ம்ஸ் கேக்குறாங்க. ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எடுத்து எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்ன? A n equal to n three minus two. இப்போ என்ன பண்ணணும்? இதுல முதல் நாலு டேர்ம் கேட்குறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? என்ன ஃபர்ஸ்ட் ஒன்னுன்னு வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டேர்ம் கண்டுபிடிக்கணும்னா என்ன ஃபர்ஸ்ட் ஒன்னுன்னு வச்சுக்கலாம். If n is equal to one, A one equal to n cube. N என்னது? One. One cube minus two. One கியூப்னா என்ன? ஒன்ல வந்துட்டு எனி பவர் வந்தாலும் அது ஒன்னே தான். ஒன் மைனஸ் டூ. அப்போ ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் ஒன்னு. அடுத்தது if n is equal to two, A two, ஏன்னா ஏ என்னுக்கு பதிலாக A two, two cube minus two equal to two கியூப்னா என்ன? Two twos are four, four twos are eight, eight minus two, அப்போ ஆன்சர் என்ன? சிக்ஸ். இதே மாதிரி n equal to four வரைக்கும் போடணும். N is equal to three அப்படின்னா A three equal to three cube minus two. அப்போ என்ன ஒரு த்ரீ கியூப் என்ன? Twenty seven, twenty seven minus two அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ். அடுத்தது n is equal to three அப்படின்னா sorry four, A four equal to four cube minus two, four fours are sixteen, sixteen into sixteen எவ்வளோ வரும்? ஆறு முப்பத்தாறுக்கு ஆறு, பேலன்ஸ் மூணு, ஆறு ஒன்பது, ஆறு ஒன்று, ஆறு அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. இரநூத்தி ஐம்பத்தாறு மைனஸ் ரெண்டு அப்படின்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ஸோ இப்போ நாலு டேர்மே நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? இவ்வளோதான். என்ன வந்துட்டு நாலு நாலு டேர்ம் கேட்டால் நாலு நாலு வாட்டி சப்ஸ்டியூட் பண்ணி போடணும். ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சப்ஸ்டியூட் பண்ணி போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம் என்ன? மைனஸ் ஒன், அடுத்தது minus six, twenty five, twenty five, two fifty six, sorry two fifty four, two fifty six minus two, two fifty four. ஓகேங்களா? ஸோ இதுதான் answer, minus one, six, twenty five, two fif two fifty four. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாமா? இந்த ஃபோர்த் டேர்ம் இருக்கு இல்லையா, இது மட்டும் பார்த்துடலாம். ஏ ஈக்குவல் டு ஃபோர் அப்படின்னா, சாரி ஃபோர்த் டேர்ம் வந்து சிக்ஸ்டி டூ, நம்ம டூ ஃபிஃப்டி ஃபோர்னு போட்டோம். N is equal to four அப்படின்னா A four equal to n power four போட்டோம் நம்ம, n cube தான். அப்போ four cube minus two, four cube minus டூனா சிக்ஸ்டீன் இன்டூ ஃபோர். ஓகேங்களா? இதுதான் நம்ம சிக்ஸ்டீன் இன்டூ சிக்ஸ்டீன் போட்டோம். அப்போ என்ன வரும்? Six four are thirty two two, ஓராறு இதாக பன்னெண்டு மூவாறு இருபத்தி நாலு நாவாறு முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, six four are twenty four, இருபத்தி நாலுக்கு நாலு பேலன்ஸ் ரெண்டு, நாலு பிளஸ் ரெண்டு அறுபத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ என்ன வரும்? அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு மைனஸ் ரெண்டுனா ஆன்சர் அறுபத்தி ரெண்டு. ஸோ மைனஸ் ஒன்று ஆறு இருபத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு.
ஓகேங்களா? ஸோ அடுத்த சம் நீங்களே போடுங்க. ஜஸ்ட் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்றது தானே. ஸோ இந்த சம்லாம் ஹோம்ஒர்க் சம். ஒன்றும் இல்லை, என்ன பண்ணியிருக்காங்களோ அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதுதான். என் பிளஸ் ஒன்னுனா என்ல ஒன் வைக்கிறீங்கன்னா ஒன் பிளஸ் ஒன் என்ன டூ, மைனஸ் ஒன்னா ரெண்டு ரெண்டு வாட்டி போட்டு பெருக்கணும், அவ்வளோதான். ஸோ இதுவும் இதுவும் ஹோம்ஒர்க் சம், இதையும் நீங்களே போடுங்க. N equal to one, n equal to two, n equal to three, ஃபோர்னு போட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபோர் டேர்ம்ஸ் கிடைச்சிரும். ஸோ அடுத்த சம் பாருங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர் வரிசைகளின் எண்ணாவது உறுப்பை காண்க. இப்போ ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபார்முலா கொடுத்து நம்பர் கேட்டாங்க, அடுத்தது நம்பர் கொடுத்து ஃபார்முலா கேட்குறாங்க. ஓகேங்களா? இங்கிலீஷ்லயும் பார்த்துடலாமா? Find the nth term. So அங்கே nth term கொடுத்து ஃபர்ஸ்ட் ஃபோர் டேர்ம் கேட்டாங்க. இங்க nth term நம்ம கண்டுபிடிக்கணும், இவங்க வந்துட்டு ஃபோர் டேர்ம்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Find the nth term of the following sequences. அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணோம்ல அதே தான். ஃபர்ஸ்ட் எப்படி ஃபார்முலாவா போட்டோமா, எட்டு எட்டு இன்ட்டு மூணு எட்டு இன்ட்டு ஒன்பதுன்னு அது மாதிரி இதை கண்டுபிடிக்கணும். ரெண்டு அஞ்சு பத்து பதினேழு. ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? இது எப்படி அப்படின்னா ரெண்டுன்னு இருக்கா, என்ன அப்படின்னா ஒன் பிளஸ் ஒன் என்ன ரெண்டு தானே. ஸோ அப்படி இருக்கும். ஸோ அடுத்தது ஃபோர்னா என்ன, ஃபைவ்னா என்ன, ஃபோர் பிளஸ் ஒன்னு. இது என்னது நைன் பிளஸ் ஒன்னு. இது fifteen sorry sixteen plus one. So இதில் இருக்கிற ஒன்னு மட்டும் பிரிச்சு பாருங்க, ஒன் ஃபோர் நைன் சிக்ஸ்டீன் வருது. இந்த ஒன் ஃபோர் நைன் சிக்ஸ்டீன்லாம் எப்படி இருக்கு பார்த்தா நம்மளுக்கு எப்படி தெரியுது? எல்லாமே வந்துட்டு வர்க்கம். One squared equal to one, two squared equal to four, three squared equal to nine, four square equal to sixteen. So இந்த மாதிரி ஸ்கொயரா இருக்கா? அப்போ என்னது ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இப்போ எடுத்துட்டோமா? அப்போ என் வந்துட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இயல் நம்பரா இருக்கும். ஸோ அப்போ இது எல்லாமே என்னது n squared, anything power of squared. ஓகேங்களா? இங்க என்ன இருக்கு? Plus one plus one plus one plus one. So answer என்ன? Plus one. So n squared plus one. இந்த மாதிரி நம்மளே ஃபார்முலா வைக்கிறது, அவ்வளோதான். எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நம்பருக்கான கனெக்ஷன் தெரிஞ்சிச்சுன்னா வச்சிடலாம். அடுத்தது அடுத்த சம் பாருங்க. Zero comma one by two comma two by three. ஓகேங்களா? ஸோ இது எப்படி இருக்கு? Zero one by two two by three. இங்க மேல என்ன இருக்கு? ஒன் இருக்கு, டூ இருக்கு. இப்போ அடுத்த நம்பர் இங்க என்ன வரும்? த்ரீ தான் வரும். அப்ப மேல இருக்கிறத மட்டும் ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? எப்படி இருக்கு? ஜீரோ இருக்கு. ஸோ ஜீரோ அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்தது one by n by two.
இங்க என்ன ஒன் இருக்கு, அடுத்தது டூ இருக்கு. இது எப்படி இருக்கு? இந்த நம்பர் மேல இருக்கிறத மட்டும் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஜீரோ ஒன் டூன்னு இருக்கு. இப்போ இது என்னது? ஒன் மைனஸ் ஒன்னு போடலாமா? ஒன் மைனஸ் ஒன்னு போட்டா என்ன வரும்? ஜீரோ. அடுத்தது டூ மைனஸ் ஒன்னு போட்டோம்னா ஒன்னு, த்ரீ மைனஸ் ஒன்னு போட்டோம்னா டூ. ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாத்துலயும் என்ன பண்ணியிருக்கோம்? மைனஸ் பண்ணியிருக்கோம். அப்போ minus one common, one two three. அப்போ என்னது? Anything minus one, n minus one. ஓகேங்களா? மேல இருக்கிறது கிடைச்சிருச்சா? அடுத்தது கீழே இருக்கிறது பார்க்கலாம். அடுத்தது இங்க என்ன இருக்கு? இதுவும் ஜீரோன்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஜீரோ மைனஸ் ஜீரோ ஜீரோ தான், zero divide by zero zero தான். ஸோ ஜீரோ டூ த்ரீன்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இங்க ஜீரோவும் வைக்கலாம், என்ன வேணா வச்சுக்கலாம், ஒன்னும் வைக்கலாம். ஏன்னா என்ன வச்சாலும் எந்த நம்பரை ஜீரோவால டிவைட் பண்ணாலும் நமக்கு ஆன்சர் வந்துட்டு என்னது? ஜீரோ தான். ஸோ இப்போ நம்ம இங்க ஒன்னுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப இங்க என்னது? ஒன் டூ த்ரீ அப்படின்னு நார்மலா தான் இருக்கு. அடுத்தது என்ன வரும்? ஃபோர் வரும், ஃபைவ் வரும், சிக்ஸ் வரும். So normal numbers, natural numbers. So அப்போ என்ன வரும்? என்.